Very good morning, welcome back to Prithvi Lifestyle. இன்றைக்கி ஆஷாட நவராத்திரி 9வது நாள் நம்ம வீட்டில் நடந்திருக்கு. 7வது நாள் பூஜை பற்றி தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ண போகிறேன். தலைவாசப்படியில் பூஜை முடிச்சுட்டு வந்துட்டு அம்மாவோட நெய் தீபம் ஏற்றின்னு இருக்கேன். எப்போவுமே பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி விநாயகரையும் வீட்டு குல தெய்வத்தையும் மனசில் நினச்சிக்கிட்டு தான் பூஜையை தொடங்கணும். வாங்க பூஜையை தொடங்கலாம். இன்றைக்கி வந்து அஷ்டவாராகியில் அம்மா வந்து சிம்மாரூடா வாராகின்னு காட்சி கொடுப்பா. இந்த அம்மாவுக்கு 4 கரங்கள், ஒரு கரத்தில் வந்து திரிசூலம், அம்மாவோட இன்னொரு கரத்தில் பிரயோக சக்கரம் இருக்கும், இன்னொரு கரம் வரத அஸ்தா அபய அஸ்தாவோட சிம்மத்தோட காட்சி கொடுப்பாங்க. சிம்மம் எப்படி காட்டுக்கே ராஜாவோ அம்மா வந்து நாட்டுக்கே ராணி. அம்மா சிம்மாரூடா வாராகிய வேண்டுறதுனால நம்மளுக்கு மன தைரியம், வாழ்க்கையில் ஜெயம் எல்லாம் இருக்கும். ஒரு கையில் திரிசூலம், ஒரு கையில் இன்னொரு கையில் வந்து பிரயோக சக்கரம் இருக்கும். பரமேஸ்வரரையும் மகாவிஷ்ணுவையும் குறிக்கும். இந்த அம்பாளை வேண்டுறதுனால நம்மளுக்கு 3 தெய்வத்தோட அனுகிரகமும் கிடைக்கும். கொஞ்ச நேரம் மெடிடேஷன் பண்ணிவிட்டு அப்புறம் மஞ்சள் அர்ச்சனை பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணேன். வாராகி அம்மாவோட மூல மந்திரம் போட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் அர்ச்சனை தொடங்கினேன். அதனால் ஆஷாட நவராத்திரியில் என்னென்ன பூஜை பண்ணணும் அது பிளேலிஸ்ட்டாக கன்வெர்ட் பண்ணியிருக்கேன். வாங்க பார்க்காதவங்க போய் பாருங்கள். இப்போ வாங்க அம்மாவுக்கு பூஜை தொடங்கலாம். அம்மா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கா. 9வது நாளுன்னே நம்ப முடியல. அதுக்குள்ளே 9வது நாளில் வந்துட்டோம் வாராகி அம்மாவோட பூஜையில். எனக்கு தெரிஞ்ச அஷ்ட வாராகியை பற்றி உங்கள் கூட பகிர்ந்துக்கினேன். எங்கள் வீட்டில் ஆஷாட நவராத்திரி இப்படி தான் நடக்கும், அதுதான் உங்கள் கூட பகிர்ந்துக்கினேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் பிருத்வி லைஃப் ஸ்டைலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.